உங்கள் Naveen Tex Mysore silks, 1000 புட்டா, சில்வர் ஸ்டோன். பாருங்கள், அருமையாக இருக்கும் சாரீஸ். சூப்பர் saree. முந்தி வரும் இது. இது பிங்க் கலர் முந்தி, running blouse. Blouse running blouse தான் வரும். இந்த ஒரு நிமிஷம் காமிச்சிருவோம் ப்ளவுஸும். ஓ, முந்தி இது. முந்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும் சாரீஸ். 580 ஃப்ரீ ஷிப்பிங். 580 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. அருமையாக இருக்கும். கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் இதோ இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். இது ப்ளவுஸ். இது முந்தி. மைசூர் சில்க் வெறும் 580 மட்டும். Free shipping Tamil Nadu. Free shipping Tamil Nadu. 580. 580 free shipping Tamil Nadu. அருமையாக இருக்கும் sarees. Super colour, pink colour இது. பிங்க் சில்வர் ஸ்டோன் வரும், ஃபுல்லாக ஸ்டோன் வரும், சில்வர் ஸ்டோன். அதிலே வேறு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இது சின்ன புட்டா தான் இது. ஆரஞ்சு கலர், கிரீன், பச்சை அருமையாக இருக்கும்.
ராமர் பச்சை.
ராமர் பச்சை, ராமர் பச்சை சூப்பராக இருக்கும். கலர் கொஞ்சம் வரும், சில்வர் ஸ்டோன் ஃபுல்லாக வரும். பார்டர் மைசூர் சில்க் 1000 புட்டா, வெறும் 580 மட்டும். Free shipping Tamil Nadu.
பிஸ்தா பச்சை. இந்த கலர் வந்து பிஸ்தா பச்சை. அருமையாக இருக்கும் டிசைனு, சூப்பராக இருக்கும். வெறும் 580, free shipping Tamil Nadu. PC blue, PC blue அருமையாக இருக்கும் கலர், சூப்பர் கலர், அருமையான கலர். கொஞ்சம் வந்திருக்கும், ஃபுல்லாக சில்வர் ஸ்டோனாக வந்திருக்கும். எல்லோ, எல்லோ கொஞ்சம் சில்வர் ஸ்டோன், 1000 புட்டா. சாரி ஃபுல்லாக 1000 புட்டா இருக்கும், ஸ்டோன் வரும். வெறும் 580, ஃப்ரீ ஷிப்பிங். ஆன்லைனில் வேறு ரேட்டுக்கு விற்கிறாங்க. இது நாங்கள் ஹோல்சேல் கடை வச்சுருக்கோம், அதனால இந்த ரேட்டு கொடுக்குறோம். நம்ம தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நம்மளுக்கும். உங்கள் Naveen tex madurai. அதுலேயே கொஞ்சம் பெரிய பூ வந்திருக்கு. அதுலேயே கொஞ்சம் பெரிய பூ இருக்கும். இது பெருசாக இருக்கும் இந்த பூ. சேம் அதே மாதிரி தான் வரும். டிசைன் குவாலிட்டி எல்லாம் அதே மாதிரி தான், மாற்றம் எதுவுமே கிடையாது. முந்தி, முந்தி ப்ளவுஸ் வந்து அந்த சாண்டல் மேட்சிங் தான் வரும். இந்த சாண்டலில் இந்த சில்வர் மாதிரி வரும். 580, free shipping Tamil Nadu. உங்கள் Naveen tex Madurai. Colour Ramar green, same அதே மாதிரி தான் இருக்கும். சில்வர் ஸ்டோன், கொஞ்சம் பெரிய பூவாக வரும். குஞ்சம் வந்திருக்கும். Mysore silk stone, silver stone வரும். உங்கள் Naveen tex madurai. அருமையாக இருக்கும் கலர். எல்லோ, இது எல்லோ. இன்னும் டிசைன் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் டிசைன் இருக்குது. பிசி ப்ளூ அருமையாக இருக்கும். சூப்பர் கலர் மேட்சிங், எல்லாமே அருமையான கலர் மேட்சிங். பாருங்கள், கலர் பாருங்கள், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
Light pink, pink colour இது. இல்லை, காய் கலர் இது.
முத்து.
இது முத்து கலர். இது முத்து. இதோ பிங்க் கலர். அருமையான கலர், பிங்க் கலர். சூப்பராக இருக்கும். இன்னொரு டிசைன் காமிக்கிறேன் பாருங்க. மயில் வந்திருக்கும் அதில். முத்து கலர், இதில் மயில் வந்திருக்கும். Saree ஃபுல்லாக மயில் வந்திருக்கும். ஃபுல்லாக சில்வர் ஸ்டோனாக இருக்கும். Saree ஃபுல்லாக மயில். முந்திலையும் பெரிய பெரிய மயில் வருது. முந்திலையும் பெரிய மயில் வருது. கொஞ்சம் வந்திருக்கும். எல்லாமே மயில் தான். ஹோல்சேல் கடை வச்சிருக்கிறதுனால நம்ம இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதோ பிசி ப்ளூ, ஃபேவரட் கலர் நிறைய பேருக்கு. அருமையாக இருக்கும். ஃபேவரட் கலர் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் கலர் மாறுது.
கொஞ்சம் கலர் மாறும் வீடியோவில். பட் இது ஸ்கை ப்ளூ தான் இது.
Sky blue.
Sky blue தான். நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். Sky blue.
Pista green.
Pista green. Pink colour. Pista green இது. இது பிங்க் கலர். இது yellow. Only light matching, only English colour மாதிரி வரும். இது எல்லோ கலர்லாம் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Saree ஃபுல்லாக மயில் வரும். இந்த பெரிய பூ வரும், இந்த பெரிய புட்டா வரும். ஆனால் மயில் இருக்கும், கொஞ்சம் வச்சதோடு இருக்கும். 580, free shipping, Tamil Nadu.